நம்ம ஐயா எடுப்புசாமி இருக்காப்லையே, அதாவது ஐயா Edappadi palanisamy இருக்காப்லையே, அவர் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து அதிகமாக பயன்படுத்தின வார்த்தை எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை இது. கட்சிக்கு துரோகம் பண்ண காரணத்தினால் இவரை நான் கட்சியிலிருந்து அடித்து விரட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு அடிக்கடி சந்தோஷமா இருப்பாப்புல. அதாவது இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணாங்க அப்படின்றப்ப தான் உண்மையிலேயே எனக்கு ஒரு டவுட்டு, இந்த அதிமுகன்ற கட்சிக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஒருத்தன், அவனை அடிச்சு வெளியில துரத்தணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்தமா ஓ அதிமுகல ஒண்ணு சேர்ந்து ஒரே ஒரு ஆளை தான் முதல்ல அடிச்சு வெளியில பத்தி விட்டுருக்கணும். அது வேற யாரும் இல்லை, சாட்சாத் நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமியே தான். ஆனா என்ன பண்றாரு அவரு, இன்னொருத்தன் கட்சியில இருந்து துரோகம் பண்ணிட்டான் கட்சிக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு வெளில துரத்துறாப்புல. ஆக்சுவலி என்ன மேட்டர்னா, அந்த அறிக்கையில ஒரு சின்ன மிஸ்டேக். அது இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. அதை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்த போட்டு நீக்கியிருந்தா அது கரெக்டா இருந்திருக்கு. ஆனா கட்சி லெட்டர் பேர்ல அப்படி போடவே முடியாது இல்லையா? ஆக்சுவலி என்ன நினைச்சிட்டாருன்னா, நான் அதிமுகவுல இல்ல, அதிமுக தான் என்னுள் அடக்கம், நானே அதிமுக அப்படின்ற ஒரு நினப்புக்கு ஐயா Edappadi palanisamy என்னைக்கோ வந்துட்டார். இப்ப ஐயா லேட்டஸ்டா செஞ்ச சம்பவம் ஒண்ணு Sengottaiyan அண்ணனை செஞ்சது. அதாவது அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, கட்சி விதிகளை கோட்பாடுகளை கொள்கைகளை இதையெல்லாம் மீறி செயல்பட்டுட்டாரு, கட்சிக்கு எதிராக செயல்பட்டாருன்னு சொல்லி Sengottaiyan அண்ணனை புடிச்சு வெளியில தள்ளி விட்டாப்புல. வெளியில போ, இனிமே உனக்கும் அதிமுகவுக்கு சம்பந்தமே கிடையாது. மிஸ்டர் எடப்ஸ், உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகம் பண்ணணும். உங்களுக்கு Sengottaiyan அண்ணனோட ஸ்டோரி ஹிஸ்டோரி இதெல்லாம் தெரியுமானே? இல்ல தெரியுமா தெரியாதான்றதை கேட்கிறேன். ஏன்னா நீங்க சிலுவம்பாளையத்துல கூட்டமா சேர்ந்து கோழி பிடிச்ச காலத்துல அவர் கோஷம் போட்டு கோட்டைக்கு போன ஆளு, அவரை நீங்க அடிச்சு வெளில துரத்துறீங்க இல்ல? ஐம்பத்தி மூணு வருஷம் அதிமுக உறுப்பினர், அதுல நிறைய இருக்கு, அதெல்லாம் சொல்றேன். அதுல பிடிச்சி வெளியில தள்ளி விட்டாப்புலன்னு வைங்களேன். ஆக்சுவலி ஐயாவுக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது, உண்மையிலே ஆப்ஷனும் கிடையாது. அவரும் இதை செஞ்சே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்ப ஐயாவுடைய ரியல் சுச்சுவேஷன் என்ன தெரியுமா? தானே போயிட்டு ஒரு குழிக்குள்ள நோண்டி உட்காந்துட்டு என் மேல மண்ணள்ளி போடுங்கடா, என்னைய போட்டு முடிச்சு விடுங்கடா அப்படின்னு சொல்லி ஐயா இருக்காப்புல. மண்வெட்டியோட Sengottaiyan அண்ணே கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஆர்பி உதயகுமார் அண்ணே அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னாப்புல. என்ன அப்படின்னா, இந்த பூஜ்ஜியம்லாம் சேர்ந்து ஐயா எடப்பாடி யாரை காலி பண்ணிருமா? இதெல்லாம் சும்மாப்பா, வெத்து வேட்டு, நமத்து போன வெடி. இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றத்துக்கும் லாய்க்கு இல்லை. இந்த சூரிய வம்சத்தில் சூ அந்த இவர் அப்பா சரத்குமார் சொல்லுவார்ல, இது ஒரு உதவாக்கரை, அது ஒரு உதவாக்கரை, இதோட இது ரெண்டும் சேர்ந்து உதவாக்கரையாக தான் போக போகுதுன்னு. அதே மாதிரியே ஒரு டைலாக்கை ரொம்ப எமோஷ்னலாக சொன்னார். இந்த பூஜ்ஜியம்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப நூறு வருஷம் பின்னாடியெல்லாம் போக வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனு ஐயா ஓபிஎஸ் என்ன சின்னம்னே தெரியாமல் ஒரு சின்னத்தில் போய் போட்டி போட்டாப்புல. அவர் போட்டி போடுறாருன்னு சொல்லி அவர் பேர்லேயே ஒரு பத்து பன்னீர்செல்வத்தை உள்ளே இறக்குனாங்க. நானும் பன்னீர்செல்வம், எனக்கும் ஓட்டு போடுங்கன்னாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களால் ஓபிஎஸ்ஸை ஜெயிக்க முடிஞ்சா? இல்லை இல்லை, ஒரு பேச்சு கேட்குறேன், உங்களால் ஓபிஎஸ்ஸை ஜெயிக்க முடிஞ்சா? நீங்கள் பெரிய ஐயா ஒரு மிகப்பெரிய தலைவர் தானே, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பிராண்டை வந்து லீட் பண்ணி போகிற பிராண்ட் அம்பாசிடர் தானே. திமுக ஜெயிச்சிச்சுப்பா அந்த ஏரியாவில், அதை விட்டுருக்க. ஆனால் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், இது ஒரு ஆளே இல்லை, இவங்களுக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க சொன்னீங்கல்ல, அதை ஜெயிச்சு நீ முன்னாடி போயிட்டு அவருக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கணுமா இல்லையா? அதை பேசியிருந்தா இவங்கெல்லாம் ஜீரோ அப்படின்னு சொல்லிடலாம். ஒத்தால உட்கார்ந்துருக்கப்பயே அந்த ஆளை உங்களால் ஜெயிக்க முடியலையே. இல்லை யோசிச்சு பாருங்க, நீங்கள்லாம் இதை பற்றி பேசலாமா சார்? எவன் உதவி இல்லாமல், எந்த பேனர் இல்லாமல், ஒரு பாப்புலரான சின்ன இல்லாமல், எல்லாமே புதுசு அவருக்கு. அதாவது அவரோட அத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில் தன்னந்தனியே ஒரு சுயேட்சைய வேட்பாளராக போட்டு போட்டி போட்டது ரொம்ப புதுசு. இதை விடுங்க, Sengottaiyan என்னென்ன அவர் சொன்னியே பரவாயில்ல, Sengottaiyan என்ன சொன்னிய பற்றியெல்லாம் உங்கள் எல்லாரையும் விட கட்சியில் ஆகப்ப ஆகப்பெருஞ்சீனியர் அவர் தான் இப்போதைக்கு இருக்கிறதுல பெருஞ்ச பெரிய கை பெரிய தலைக்கட்டுன்னா அதுதான். எம்ஜிஆர் ஆரம்பித்த காலகட்டத்தில் போயிட்டு உள்ள காலை வச்சவர். அவரை மீறி கோபிச்செட்டிப்பாளையத்தை யாரையாச்சும் நிப்பாட்டி ஜெயிச்சிருவியா நீங்கள்? இல்லை நான் தெரியாம Sengottaiyan என்னன்னா உங்களால் அங்கே ஏரியாவில் போய் ஜெயிக்க முடியும்னா ஒத்துக்கலாம்யா, நீ தாயா ஆள், உங்கள் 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 ஆள் தாயா பெரிய ஆள், செஞ்சிருவியலோ? அவரை மீறி அவர் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சிருவார் ஜெயிச்சிருவார். அவனுக்குள்ள எவனையும் உள்ளே விட மாட்டேன். எட்டு முறைப்பா, எட்டு முறை, ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக சட்டசபை உறுப்பினராக இருந்தது ஐயா கருணாநிதி, ஐயா துரைமுருகன் ஐயா. இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி சீனியாரிட்டியில் இப்போ உட்கார்ந்துருக்கிறது Sengottaiyan அண்ணன் தான். இடையில நைன்டி சிக்ஸில் மட்டும் அவர் தோத்துட்டாப்புல, ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவருக்கு சீட்டு கொடுக்கல. அதை தாண்டி எந்த இடத்துலையும் அவர் தோத்ததே கிடையாது, நின்று பேசுவாப்புலன்னு வைங்கள. இதை விடுங்க, இப்போ ஐயா என்ன சொல்லி எடப்பாடி ஐயா வந்து இது பண்ணாப்புல, இவர் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டார், இவரை இனிமேல் நம்ம சேர்க்கக்கூடாது, கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் இதையும் மீறி இவர் இப்படி பண்ணிட்டாப்புல, தலைமைக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படித்தானே சொன்னீங்க.
இது கேட்குறப்ப ஏங்க இப்படி சொல்றீ அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு இன்னொரு பதில் சொன்னாங்க. இங்கே பாருங்க, நான் தான் அவரை பாவம்னு அனாதையாக கடந்தாப்புல ரோட்டில் Sengottaiyan. அதாவது ஜெயலலிதா அம்மா தூக்கி எறிஞ்சிட்டாலாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்துச்சுல்ல, தூக்கி எறிஞ்சிட்டாலாம். அதுக்கப்புறம் வந்து அவரை உள்ளே சேர்த்துக்கலையா. அம்மா வந்து தூக்கி எறிஞ்ச ஒரு ஆளை நான் அரவணைச்சு பண்ணியிருக்கேன், அந்த நன்றி விசுவாசம் வேண்டாமா? யோசிச்சு பாரு. நான் தானே கொண்டாந்து அவன் போனால் போதும்னு சொல்லி அமைச்சரவையில் ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுத்தேன். இதுக்கெல்லாம் வந்து அந்த அது காட்டுற விசுவாசம் இதுதானா? எனக்கு நன்றியாக இருப்பார்னு பார்த்தா எதிரிக்கு நன்றியாக இருக்காப்புல. இவரை நம்பி நாங்கள் எப்படிங்க பண்ணுறது? அம்மா சொல்லியிருக்காங்க, எந்த அம்மா தூக்கி எறிஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்களோ அதே அம்மா சொல்லியிருக்காங்க, கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மேலே விசுவாசமும் உள்ள அன்பு சகோதரர் Sengottaiyan. இதை நான் சொல்லலப்பா, அவங்க சொல்லியிருக்க. நீ எல்லாம் அப்போல்லாம் வந்து ஐயா எடப்பாடியாருக்கு பேங்க்குன்னா என்னன்னு தெரியுமா, செக்குன்னா என்னன்னு தெரியுமா, கட்சின்னா என்னன்னு தெரியுமா தெரியல. ஏன்னா Sengottaiyan என்ன கரவேட்டி கட்டின காலத்தில், ஐ மீன் எடப்பாடி ஐயா கரவேட்டி கட்டாத காலத்தில் Sengottaiyan என்ன கான்ஸ்டியூன்சிக்கு போனாப்புல மெம்பரா. இவர் உள்ள அதான் சட்டசபையில் இவர் வந்து எம் எம்எல்ஏவாக இருக்கிறப்ப இவரெல்லாம் கட்சி உறுப்பினராக கூட இருந்திருக்க மாட்டார் அந்த அளவுக்கு. ஐயா எம்ஜிஆர் பிளாங்க் செக்கு, பிளாங்க் செக்கு எதுக்கு அதிமுக ஆரம்பிச்சு நீங்க எல்லாம் அதான் இப்போ இப்போ எந்திரிச்சு வந்து நிற்கிறீங்களா, ஸ்டாலின் ஸ்டாலின் திமுகவை நாங்கள் ஒழிப்போம் பேசுறீங்கல்ல. இப்போ அப்பா ஐயா எம்ஜிஆர் வெளியில வந்தப்ப எம்ஜிஆர் பின்னாடி நின்று அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி பயங்கரமாக எம்ஜிஆரையும் மரள விட்டார். அதை பார்த்துவிட்டு மேடையிலேயே மனுஷன் என்ன பண்ணிட்டாப்புல, யோ உன் ஒர்க்கு எனக்கு பிரமாதமாக பிடிச்சி போச்சியா, அசத்தி விட்டப்போ இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி பிளாங்க் செக்கை கொடுத்துருக்காப்புல. நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், எவ்வளோ ஜீரோ முடியுதோ அவ்வளோ ஜீரோ அந்த செக்கில் ஃபில்லப் பண்ணி பேங்கில் கொண்டு போய் போட்டிருப்போம். ஆ ஐயா எடப்பாடியார் அதானே பண்ணியிருப்பார். ஆனால் அவர் அதை அப்படியே வாங்கி மடித்து மறுபடியும் அவர்கிட்டே கொடுத்தார். நீங்களே வச்சுங்க சார், எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு கட்சி தான் முக்கியம். கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் கூட நின்று இருந்தாப்புலப்பா. உண்மையில அவரை நம்பி பல விஷயங்கள். எப்பா நீ சொன்னியா அந்த இவர் தூக்கி எறிஞ்சாட்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, அது ஒரு தனிப்பட்ட சம்பவம், அதை விடுங்க, அது அவங்களுக்குள்ள உள்ளது. கட்சி ரீதியாக கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டார், எனக்கு துரோகம் பண்ணிட்டார், கட்சி விதிகளை மீறினார், ஏதாச்சும் ஒரு வார்த்தையை போட்டு அந்த அம்மா அவங்கள அனுப்பிச்சு விட்டுச்சா என்ன? யோசிச்சு பாருங்க. பவர்ஃபுல், ஒரு பக்கம் அமைச்சர், ஒரு பக்கம் தலைமை கழக செயலாளர், ஒரு பக்கம் அமைப்பு, எப்போ எவ்வளோ பவர் சென்ட்ரிக் சார். எல்லாருக்கும் தெரியும். துரோகத்தை பற்றியெல்லாம் நீங்கள் இப்போ பேசுறீங்கல்ல, அதாவது அம்மாவையே தூக்கி அம்மாவே தூக்கி அடித்த ஒரு ஆள், நான் பாவனை சேர்த்துக்கிட்டேன், புத்தி மாறாமல் மறுபடியும் அதே மாதிரி இருந்தாப்புல நான் மறுபடியும் தூக்கி அடிச்சிட்டேன். அம்மா முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு போன ஒரு ஆள், அவரை மறுபடியும் உட்கார வச்சிருக்க வேண்டியதானே?
பன்னீர்செல்வம் ஐயா யாரு? அத்தனை பேர் இருந்தாங்களே, யார் மேலேயாவது அந்த அம்மாவுக்கு கொஞ்ச நாள் நம்பிக்கை இருந்துச்சா? இவங்கெல்லாம் நமக்கு விசுவாசமாக இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினச்சிச்சா? இல்லையே. அந்த அம்மாவுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள், அதாவது நன்றி, விசுவாசம், நேர்மை, இதெல்லாம் வந்து நியாயத்துக்கு கட்டுப்படுற ஒருத்தன் அப்படின்னு நினச்சித்தானே பன்னீர்செல்வம் ஐயா தூக்கி உட்கார வச்சுட்டு போனாங்க. நீங்கள் சொல்கிற கணக்குப்படியாக வருவோமே, பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏன் பண்ணல? ஐம்பத்தி மூணு வருஷம் அரசியல் வாழ்க்கை Sengottaiyan அண்ணனுக்கு இப்படி அசால்ட்டாக தூக்கி அடிச்சுட்டு போயிட்டு, இப்போ இதனால இப்போ Sengottaiyan தூக்கி அடித்ததுனால யாருக்கு என்ன நட்டம்? இப்போ Sengottaiyan நட்டமா இல்லை உங்களுக்கு நட்டமா? மினிமம் ஒரு மூணு தொகுதி போச்சு. ஏற்கனவே நமக்கு முப்பதா முப்பத்தஞ்சான்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏன்னா இவர் போகிற வேகம் அப்படித்தான் இருக்கு. எலெக்ஷன் டைமில் எல்லாரும், அதாவது எதிர்கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு ஆளுகளை இழுப்பாங்கன்னு பார்த்தா நம்ம கட்சியிலேருந்து ஆளுகளை வெளியில் அடிச்சு துரத்திக்கிட்டு இருக்காங்க. போ, இங்கே கூட்டம் ரொம்ப எனக்கு ரொம்ப கசகசன்னு இருக்கு, வேர்க்குது, நிற்காத இடத்த காலி ஒன்று காற்று வருதுன்ற மாதிரி அடித்து வெளில தள்ளி விட்டாங்க. இப்படி எல்லாரும் இப்போ இப்போ உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று உண்டு, ஏப்பா இப்படி எல்லாரையும் துரத்திட்டு கடைசியில் நீ மட்டுமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க போறியா, என்ன கணக்கு உனக்கு, இல்லை எப்படி ஜெயிப்ப? Sengottaiyan என்ன கேட்குறாப்புல, நல்ல செவில் அரைகிற மாதிரி கேட்குறாப்புல. இந்த நோபல் பிரைஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு துரோகம்னு ஒரு கேரட் கேட்டகரியை வந்து நோபல் பிரைஸை சேர்த்தாங்கன்னா அதுக்கு எந்த காலத்துக்கும் பொருத்தமான ஒரு ஆள் Edappadi palanisamy தான். அவர்கிட்ட போய் அவர் காலடியில் வச்சுட்டு வந்துருக்கப்பா, அதை ரொட்டேஷன் எல்லாம் கூட அவர்கிட்ட ஒரு தடவை கொடுத்துட்டு அந்த நோபல் பிரைஸ் கேட்டகரியை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதை தாண்டி இன்னொருத்தன் வாங்குறதுக்கு முடியுமா? இதை எவனாச்சும் பீட் பண்ண முடியுமா இப்படி ஒரு துரோகத்தை? அவர் துரோகம் சொன்னது எதை எதுன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை விட இன்னொரு கேள்வி கேட்டார், ஐயா இவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒரு முறை கூட தோத்தது கிடையாது. ஜெயலலிதாம்மா ஒரு முறை தோத்தாலும் இன்னொரு முறை ஜெயிச்சிருவாங்க. அவங்க எப்படியாச்சும் போட்டி போட்டு அந்த அரசியல் அவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் இது தோத்துக்கிட்டே தானே இருக்கு. இந்த பே இந்த பேட்டரியில் என்னைக்கு தான் சார்ஜ் ஏறும், எப்போ பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டே இருக்கு, ஆனே ஆக மாட்டேங்குது. அப்படி ஆனால் தானே நல்லா இருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இளவு நீ தனியாக உட்காந்து ஒன்றத்தையும் பண்ண போகிறது இல்லை, உன்னால் ஒன்றும் பண்ணவும் முடியாது. தயவு செய்து இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு வழியாக பாரியான்னு சொல்லி கேட்க மாட்டேன்ட்டாரு. அதுக்காக தானே இப்போ நான் போறாரு. இப்போ நான் என்ன திமுக ஜெயிக்கணும்னா போறாரு? அவங்க நல்லா கேட்டாங்க. இவர் வந்து திமுக பி டீமுன்ட்டார் உடனே Edappadi palanisamy. யார? Sengottaiyan அண்ணன். Sengottaiyan வந்து மறைமுகமாக திமுக உதவ Sengottaiyan பதிலுக்கு இன்னொரு வார்த்தை கேட்டார், நானா பி டீமு, ஏன் மேலேயா கொடநாடு கேஸ் இருக்குது, ஏன் மேலேயா கொள்ளை கேஸ் இருக்குது, ஏன் மேலேயா நெடுஞ்சாலத்தில் ஊழல் கேஸ் இருக்குது, செஞ்சது எல்லாமே நீ ஒன்னையே வந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்க ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லி தப்பு அவர் திருப்பி விட்டார். நியாயம் தானே? ஏன்னா ஏன் ஒன்று ஏன் ஒன்று எல்லா ஆதாரமும் கூடவே இருக்கிற மனுஷன் இத்தனையும் அந்த மனுஷன் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஐயா ஜெயலலிதா அம்மா போனதுக்கப்புறம் சான்ஸு எனக்கு தான், ரெண்டு முறை எனக்கு சான்ஸு, ஒரு முறை ரெண்டு முறை ரெண்டு முறை எனக்கு சான்ஸு. ஆனால் ரெண்டு முறை நான் என்ன பண்ணேன், இரு சரி ரைட்டு, எனக்கு எதுக்குப்பா அதெல்லாம், எனக்கு கட்சி தான் முக்கியம், ஏக்கம் தான் முக்கியம், அவங்களை தாண்டி எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம்யா, கட்சி நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நான் விட்டு கொடுத்தேன். என் நேரம் என் கரகம் இதை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி நான் கையேந்தி போய் கையெழுத்து வாங்கினேன் எல்லாட்டையும் ஒப்புதல் பத்திரத்தில். பாத்தியா அதோட விசுவாசம், துரோகம், விசுவாசம், நன்றி எல்லாம் பற்றி இது பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பதிலுக்கு தூக்கி போட்டு அட்டி அட்டி நடிக்கிறார். ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு பதில்னு ஒன்று வேணும்ல, அவரும் கரெக்டாக தானே கேட்குறாப்புல. இப்போ நான் என்ன திமுக ஜெயிக்கணும்னு சொல்லி தனியாக வந்தேன், இல்லை உன்கிட்ட கேட்டேன், கெடு கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். அதிமுக ஜெயிக்கணும், நீ ஜெயிக்க வச்சிருந்தா அந்த பேச்சுக்கு வேலை இல்லையே. ஏதாச்சும் அட்லீஸ்ட் ஒரு முறை இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும், இப்போ இந்த அடுத்து இருபத்தி ஆறு வரப்போகுது, எவ்வளவு எலெக்ஷன் வந்துச்சு, உன்னால ஒரு எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடிஞ்சிச்சா? ஒரே ஒரு எலெக்ஷன், வேற எதுவுமே வேண்டாம், மன திருப்திக்கியா நானும் தலைவனாக இருந்து ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சேன். இந்த இரு இருபத்தி ஆறையும் நீ இப்படியே நாசமாக்கிடுவேன்னு தெரிஞ்சுதான் நான் இது வேண்டாம்ப்பா கொஞ்சம் சேர்த்துக்க இழுத்து பிடிச்சி போவோம்னு சொன்னேன். அதுக்கு கேட்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ அவருக்கு வந்து கட்சி நல்லா இருக்கணும், அதிமுக ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்கெல்லாம் அவருக்கு உண்மையிலே ஆசையே இல்லை. இருக்கிற வரைக்கும் நான் தலைவராக இருக்கணும், என்னைய எவனும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் இப்போ உண்மையில அந்த மனுஷன் ரொம்ப தேவர் ஜெயந்தி அன்னைக்கு பயங்கரமாக பேசினாப்புல, கட்சியிலேருந்து நீக்கினாலும் எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னாரு. எந்த நம்பிக்கையில் சொன்னாப்புலன்னா, மனுஷன் இப்படியாச்சும் நம்மளை வச்சுக்கணும், கட்சியும் நம்மளை வந்து அதாவது கட்சி ஜெயிக்கணுன்ற அந்த எண்ணமும் வந்து வரணும் அவருக்கு அப்படின்ற மாதிரி மனுஷன் நினச்சாப்புல. ஆனால் என்ன சொன்னாலும் இங்கே எதுவும் ஏறுற மாதிரி தெரியல. ஐயா எடப்பாடியார் எட்டாத ஒரு வருஷத்துக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டாப்புல போல, மொத்தமாக தூக்கி விட்டார். உங்களுக்கு மகிழ்ச்சி தானே இருக்கும், உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து விட்டாப்புல. கேஸு போட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா என்னைய வந்து பொதுக்குழு தான் நீக்கணும், நீ எல்லாம் நீக்கிறதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. பட் ஆனால் ஒரு வகையில் பாசாக்க ரொம்ப ஹாப்பி. அவங்க திட்டம் நல்லா உண்மையிலேப்பா. ஏன்னா இதுக்கு கிளப்பி விட்டது Sengottaiyan இந்த அளவுக்கு போனதுக்கு ஒரு காரணம் பாசாக்கான்னு கூட சொல்லலாம். ஏன்னா Sengottaiyan நேச்சரே இது கிடையாது. இத்தனை நாளை என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு எனக்கு பதவி வேணும், நான் சொல்கிறபடியெல்லாம் கேட்கணும், இவர் வந்து சரிப்பட்டு வர மாட்டார், இந்த மாதிரி என்னைக்காச்சும் வாய்ஸை ரைஸ் பண்ணியாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் வாய்ஸை ரைஸ் பண்ணி இல்லையே. இப்போ பழனிசாமி பன்னீர்செல்வம் ஐயாவோ ஐயா பழனிசாமி இந்த இதெல்லாம் வந்து எப்படி வந்து கட்சியில் சேர்த்துக்கிறது, துரோகம் பண்ணவங்க அடித்து வெளியில் துரத்தி விட்டது யார் சார்?
அவங்களாம் யாரும் போகலையே, எனக்கு உன்னைய பிடிக்கல, எனக்கு உன்னைய வந்து இது பண்ண, அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்கடான்னு கேட்டாங்க. பேருக்காவாச்சும் கொஞ்சம் மரியாதை கொடுங்கடான்னு கேட்டாங்க. எல்லாத்தையும் கேவலப்படுத்திட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி டம்மியாக்கி உட்கார வச்சா அவன் வேற என்ன பண்ணுவான்? அதான் இப்பயுமே அவர் வந்து திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு காரணம் அதிமுக அவ்வளோ மோசமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. அதால் நிற்கவே முடியலை. எங்கே ஓடுறது ரேஸில்? முதல்ல ஸ்டெடியாக நின்றுல, அதுக்கப்புறம் காலை எடுத்து வச்சு ஊனி ஓடணும். இங்கே தான் நுழங்கு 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 நுழங்குங்குது, எப்படி போக முடியும்? முடியாது. அதைத்தான் அவர் சொல்லியிருக்காப்புல உடனே அவர் திமுகவுக்கு சப்போர்ட்டுன்ட்டாங்க. இங்கே இருக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சு அதை திமுக ஜெயிக்குது அதிமுக ஜெயிக்குது அதான் அடுத்த வேலை சார். ஆனால் ஜெயிக்க வேண்டிய ஒரு இடத்துல அதிமுகவை அழிக்கிறதுக்கு வேற எவனும் வர வேண்டாம், அதுக்காகவே ஒருத்தரை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க, உட்கார வச்சு, அதுவும் தலைமையில் உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. அவர் ஒருத்தர் போதும் உருத்தறியாமல் அழிக்கிறதுக்கு. வேணா பாருங்க, இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. பாசக உண்மையிலேயே பயங்கரமான ஒரு வேலை. எப்படி நேரடியாக இறங்கி பண்ணும், இன்னைக்கு பேக்கப் பண்ணி பீஸ் பீஸ் ஆக்கி விட்டுருச்சுன்னு வைங்களேன். நல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பிரகாசமான எதிர்காலமாக அதிமுகவுக்கு இருக்கின்றது இப்பயே தெரியுது. நன்றி.